அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரத்தா. நான் நிலை 1 படிக்கின்றேன். இனியவை 40, வெண்பா 1. பிச்சைப்புக்காயினும் கற்றல் மிக இனிதே. நற்சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன்னினிதே. முத்தேர் முறுவலார் சொல்லினிது ஆங்கினிதே தெற்றவோம் மேலாயார் சேர்வு. விளக்கம்: பிச்சைப்புக்காயினும் கற்றல் மிக இனிதே. பிச்சை வாங்கி வாழ வேண்டி இருந்தாலும் கல்வி கற்பது இனிமையானது என்பது பொருள். இந்த கருத்து பல புலவர்களால் வலியுறுத்தப்பட்டது. உதாரணம், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இது அதே வீரராம பாண்டிய மன்னனின் பாடல் புகழ் பெற்றது. நற்சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன்னினிதே. நல்லோர் நிறைந்த சபையில் கை கொடுப்பது இனிமையானது என்பது பொருள். உதாரணம், சாலை விபத்தில் ஒருவர் மயங்கி கீழே விழுந்தார். அப்போது ஒரு காவலர் இதய நுரையீரல் செயல் தூண்டல் என்கிற சிகிச்சை செய்து அவரை காப்பாற்றினார். தான் எப்பவோ கற்ற சிகிச்சை முறை இப்போது பயன்பட்டது என்று காவலர் சொன்னார். முத்தேர் முறுவலார் சொல்லினிது. முத்து போன்ற பற்களையுடைய பெண்களின் சொற்கள் இனிமையானது என்பது பொருள். உதாரணம், இல்லங்களில் நடக்கும் நிகழ்ச்சிகளுக்கு பெண்களை வரவேற்புக்கு அனுப்புவர். பெண்கள் தங்களுடைய மென்மையான அன்பான சொற்களால் அனைவரையும் வரவேற்பார்கள். ஆங்கினிதே தெற்றவோம் மேலாயார் சேர்வு. பெரியாரை துணை கொள்ளுதல் அறிவியல் தெளிந்த இனிது என்பது பொருள். உதாரணம், வறுமையில் உள்ளவர்கள் எப்படி பெரிய செல்வந்தர்களிடம் உதவி பெற்று தங்கள் நிலையை மேம்படுத்திக் கொள்ள முடியுமோ அதே மாதிரி கல்வியில் சிறந்தவர்களை சேர்ந்து கொள்வது வாழ்க்கையில் இனிமையானது என்பது பொருள். நன்றி, வணக்கம்.